அவர் வந்து சாட்சாத் அருணகிரிநாதருடைய அவதாரம் தான். ஏன்னா அவர் குழந்தையிலேயே கவி பாடும் திறனை பெற்று விட்டார் சின்ன வயசுலயே. அது மட்டும் இல்லாம சின்ன வயசுல தேவர்கள் போறதெல்லாம் அவர் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. அவருடைய விவரம் தெரியாத வயசுலயே இந்த ஆத்மா முருகனுக்கானதுன்னு சாமி முடிவு பண்ணிட்டார். வளர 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 ஒரு சாமியினுடைய கால் அளவை சொல்லி முருகன் செருப்பு தைக்க சொல்லி இருக்கிறார் பாம்பன் சுவாமிகளுடைய கால். அதை கேட்டு அழு அழுன்னு அழுகிறார் பாம்பன் சுவாமிகள். அப்போ எந்த அளவுக்கு அவர் முருகன் மேல ஈடுபட்டு இருக்கிறார். அது மட்டும் இல்லாம ஒரு கட்டத்துக்கு மேல அவர்னால இந்த உடம்பு உடம்புங்கிறத எல்லையா நினைக்க ஆரம்பிச்சிட்டார். இதை விட்டுட்டு போய் அவன்கிட்ட கலக்கணும் அப்படிங்கிற எல்லை அளவுக்கு போனங்காட்டி தான் அவர் என்ன பண்றார், அது அதுக்காக சாமி நம்மளை படைக்கல, முருக பக்தியில் இருக்கவங்களுக்கு வழிகாட்டணுங்கிறதுக்காக தான் இந்த ஆத்மாவை படைச்சிருக்காருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் சண்முக கவசம், குமாரஸ்தவம், வேட்குளவி வேட்கை, இது மாதிரி எண்ணற்ற மந்திரங்களை அவர் மூலமாக முருகப்பெருமான் இந்த மண்ணிற்கு கொடுத்தார். இதுல ஒரு அழகான நுட்பம் என்னன்னா, அருணகிரிநாதர் எழுதுறதுக்கும் பாம்பன் சுவாமிகள் எழுதுறதுக்கும் வித்தியாசத்தையும் கண்டுபிடிக்க முடியாது. ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும். அப்பதான் என்னன்னா அது அவருடைய அவதாரம் தான் இவரு அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாம பாம்பன் சுவாமிகள் வந்து முருகப்பெருமான் கர்மமுனையினால நம்ம முருகப்பெருமான்கிட்ட சேர முடியலைனாலும் பாம்பன் சுவாமிகளோட ரெக்கமெண்டேஷன் இருந்தா தானா போய் சேர்ந்துடலாம். உண்மையாலுமே. ஏன்னா சாமி சொல்றாரு, என்னை தள்ளி விட்டாலும் என்னை நம்பி வந்தவங்களை தள்ளி விட்டுறாதன்னு கேட்பார். அப்ப பாம்பன் சுவாமிகள் வந்து கிட்டத்தட்ட முருகப்பெருமானுடைய பிரதி அம்சமாவே இருக்கிறார். குரு அருள் இல்லையே திரு அருள் இல்லைன்னு சொல்றோம். பாம்பன் சுவாமிகள் இன்னைக்கு பல பேர்த்துக்கு வழிகாட்டியா இருக்கிறார். என்னுடைய அனுபவமே நிறைய இருக்கு. திருவான்மியூர்ல நம்மளுடைய தனியார் தொலைக்காட்சியில தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு நிகழ்ச்சிக்கு போறதுக்கு மொத எபிசோடுக்கு போறதுக்கு முன்னாடி திருவான்மியூருக்கு போறேன். போனிட்டு பாம்பன் சாமியில வழிபட்டுட்டு சுத்திட்டு வரேன். அங்க ஒரு அம்மா உட்காந்துட்டு எதையோ கேட்டு வந்தா நடக்கும் போ அது பாட்டுக்கு அந்த அம்மா சொல்லுச்சு. அது வந்து ஒரு பெரிய தைரியம் கொடுத்தது. அதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் சமீபத்துல ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஷூட்டிங்காக தான் வந்த அடையாருக்கு முடிச்சுட்டு அவ்வளவு தூரம் வந்துட்டேன் பாம்பன் சாமியை பார்க்காம போ அது வரைக்கும் போனதில்லை. போகணும்னு நினைக்கிறோம். போய் ஆட்டோல ஏற போறேன். அந்த ஆட்டோக்காரர் உள்ள பாம்பன் சுவாமிகளோட படம் இருக்கு, பாம்பன் சுவாமிகளோட பாடு ஓடிக்கிட்டு இருக்கு. அவர் சொல்றாரு, இப்பதான் போகணும்னு நினைச்சா வந்துட்டீங்களான்னு கேட்கிறாரு. எனக்கு அதெல்லாம் தூக்கி வாரி போட்டுருச்சு. அப்ப என்னன்னா சாமி வந்து இன்னைக்கும் நடமாடக்கூடியதா இருக்கிறார், நடமாடும் தெய்வம். எவ்வளவு அற்புதங்கள்.